நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு தனி மனிதனுடைய சிந்தனையும் அந்த சிந்தனையின் மூலம் கண்டுபிடிக்கப்படுகின்ற கண்டுபிடிப்பும் தான் அறிவியல். அப்படி இந்த மிகப்பெரிய அறிவியலில் பல சிந்தனையாளர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருக்காங்க. அத்தனை கண்டுபிடிப்புகளும் நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகின்றோம். மின்சாதன பொருட்களாக இருக்கலாம், தொழில்நுட்பமாக இருக்கலாம், மென்பொருளாக இருக்கலாம், மருத்துவம், கல்வி, உளவியல், இப்படி எல்லா துறைகளுமே அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் தான் புதிய புரட்சியை வித்திட்டு இருக்கு. இந்த அறிவியல் ஒரு சின்ன அணுவையும் ஆராய்ச்சி செய்கிறது, மிகப்பெரிய நட்சத்திரத்தையும் ஆராய்ச்சி செய்கிறது. பல கண்டுபிடிப்புகள் அதை சார்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதே நேரத்தில் ஒரு தனி மனிதனுடைய ஆன்மீக நம்பிக்கையும் ஆன்மீக கருத்தையும் இந்த அறிவியல் பேசுகிறது. அப்படி இந்த ஆன்மீகம் சார்ந்த பல கேள்விகள் ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் இருக்குது. கடவுள்னா என்ன, இறைவன் ஒருத்தர் இருக்காரா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நான்கிறது என்ன, இந்த உடல்னா என்ன, மனம்னா என்ன, இந்த வாழ்க்கைனா என்ன, பிறப்பு ஏன் ஏற்படுகிறது, இறப்பு ஏன் ஏற்படுகிறது, இதற்கு பின்னாடி என்னென்ன இருக்குது அப்படிங்கிற பல கேள்வி ஒரு தனி மனிதனுக்குள்ளே இருக்குது. இத்தனை கேள்விகளும் அறிவியலாகுமா? ஏன்னா இத்தனை கேள்விகளும் மனிதனுக்குள் ஆன்மீகம் சார்ந்து இருக்குது. அதே நேரத்தில் பதிலும் இந்த ஆன்மீக நிலைக்குள்ளே இருக்குது. இந்த சிந்தனையும் இந்த கேள்விகளும் அறிவியலாகுமா, ஆன்மீகம் அறிவியலாகுமா என்ற கோணத்தில் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம்.
அறிவியல் என்பது இயற்கையினுடைய இயல்புகளை கண்டறிவது. இந்த இயற்கையில் பொருட்கள், உயிரினங்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லாம் எப்படி உருவாகிருக்கு, இதற்கான அடிப்படை தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி தேடக்கூடிய, இனங்காணக்கூடிய ஒரு துறை தான் அறிவியல். இந்த அறிவியல் எல்லாவற்றையுமே பேசுகிறது. ஆன்மீகம் பேசக்கூடிய எல்லாவற்றையுமே, பிறப்பு, இறப்பு, வாழ்க்கை, இதனுடைய அமைப்பு, உயிரினங்கள் எப்படி உண்டாகினது அப்படிங்கிறது எல்லாவற்றையுமே அறிவியல் பேசுகிறது. இதனால் என்னவோ அறிவியல் ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்குது. ஏன் ஆன்மீகம் சொல்கின்ற எல்லா கேள்வி பதில்களிலும் அறிவியல் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்கு. அப்படி பல்வேறு கேள்விகளை ஆன்மீகம் நிராகரிச்சிருக்கு, அதற்கான பதில்களையும் நிராகரிச்சிருக்கு. ஆன்மீகம் என்பது அறிவியலுக்கு இணையாக உட்கார்ந்து பேசவோ இல்லை அறிவியலோடு சேர்ந்து கலந்துரையாடவோ ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகிறது. அப்போ ஆன்மீகம்னா என்னங்கிறத நமக்கு முதல்ல தெரியணும். ஆன்மீகம் என்பது அதனுடைய அடிப்படை இரண்டு இயல்கள். ஒரு மனிதனுடைய ஆன்மீக மதம் சார்ந்த நம்பிக்கை தான் ஆன்மீகம். அதில் ரெண்டு நிலை இருக்கிறது. ஒன்று இறையியல், இன்னொன்று தத்துவவியல். இது இரண்டும் சேர்ந்தது தான் ஆன்மீகம். இதுதான் மதமும் கூட. இறையியல் இருக்கும், அதே நேரத்தில் தத்துவவியலும் இருக்கும். அப்படி முதல்ல இருக்கக்கூடிய இறையியல் என்பது ஒவ்வொரு மதத்திற்கும் அடிப்படையானது. ஒரு மதம் இருந்தால் அந்த மதத்திற்கென்று ஒரு வழிபாட்டு கூடம் இருக்கும், இல்லை வழிபாட்டு தலம் இருக்கும். அதற்கென்று அந்த இறையியலுக்கென்று ஒரு சில மந்திரங்கள் இருக்கும். ஒவ்வொரு மதத்திற்கும் தனித்தனியான வழிபாட்டு முறைகளும் மந்திரங்களும் இருக்கும். அங்கு வழிபாடும் நடக்கும். பெரும் திருவிழாக்கள், சிறப்பு நாட்கள், இது எல்லாமே அந்த இறையியலோடு இருக்கும். பக்தர்களுக்கும் அந்த இறையியலுக்கும் மிகப்பெரிய வேண்டுதலும் காணிக்கையும் அங்கு நடைபெறுகிறது. இதுதான் இறையியலினுடைய அடிப்படை. இந்த இறையியலை பெரும்பான்மை மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள், அதை நம்புகிறார்கள். இந்த இறையியலினுடைய அடுத்த நிலையில் வரக்கூடியது தான் தத்துவவியல். தத்துவவியல் என்பது இறையிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டது. இந்த உலகம், உயிர்கள், இந்த இறை, இது எல்லாம் என்ன அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டு அதற்கான பதில்களை உருவாக்குவது தான் தத்துவவியல். தத்துவவியல் என்பது அறிவியலுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியது. ஏன்னா அறிவியல் உருவாகுவதற்கு முன்பே பல்வேறு தத்துவ அறிஞர்கள் இந்த உலகத்தை பற்றியும் உயிர்களை பற்றியும் இயற்கையை பற்றியும் இயற்கையினுடைய அமைப்பை பற்றியும் பல்வேறு கேள்வி கேட்டிருக்கின்றன. அந்த கேள்விகளுடைய பதில் அவர்களை உருவாக்கி இருக்கின்றன. அதனுடைய நீட்சியாக அறிவியல் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இப்போ இதிலிருந்து என்ன நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா, அறிவியல், தத்துவம் இந்த இரண்டுமே ஒரு மிகப்பெரிய தேடுதல், இனங்காணக்கூடிய ஒரு துறை தான். அறிவியல் தனிச்சு இருந்தாலும் தத்துவியல் ஆன்மீகத்தில் இருந்தாலும், ஆனால் இரண்டுமே ஒரு இனங்காணக்கூடிய ஒரு மிகப்பெரிய அடிப்படை துறை. இந்த தத்துவவியல் அறிவியலோடு ஒரு சேர்ந்து ஒரு பயணம் செய்யுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அறிவியல் என்று சொல்லும்போதே அதில் கணிதம் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. கணிதம் இல்லாமல் அறிவியலில் எந்த விதமான பகுதியும் இருக்காது. இயற்கையை, இயற்கையினுடைய தன்மையை அளவீடு செய்வதும் அது சரியாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் கணிதம் ரொம்ப முக்கியம். அது அறிவியலினுடைய ஒரு அடிப்படையானது. கணிதம் இல்லாமல் அறிவியலினுடைய எந்த ஒரு பகுதியுமே இருக்காது. அந்த கணித முறையை நாம் நம்மளுடைய தத்துவ மரபில் பயன்படுத்த முடியுமா? தத்துவ மரபின் கீழே கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம், உயிர்கள், உயிர்களினுடைய வாழ்வியல், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கலான நுகர்வியலும் உணர்வியலும் உணர்ச்சியும் பற்றி பேசக்கூடிய முறையை எப்படி நம்ம பேசுகிறது அப்படிங்கிறத தான் தத்துவவியலில் கணிதத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். அறிவியலில் 3, 6, 9 என்ற இந்த எண்களினுடைய சிறப்பும் அதனுடைய ரகசியமும் எல்லாருக்குமே தெரியும். டெஸ்லா முதலிய பல அறிவியலாளர்கள் இதனால் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அப்படி இந்த 3, 6, 9 வைத்துத்தான் தத்துவம் சார்ந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். அப்படி 3 என்ற இந்த எண்ணை இச்சைங்கிற ஒரு அடிப்படையிலையும், 6 என்ற இந்த எண்ணை ஞானம்ங்கிற அடிப்படையிலும், 9 என்ற எண்ணை கிரியைங்கிற அடிப்படையிலும் நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா 9 தான் மிக அடிப்படையான ஒரு நிலை. இந்த நிலையிலிருந்து 6ம் 9ம் ஒரு சேர்ந்த ஒரு தொகுதியாக இருக்குது.
இந்த கணித முறையில் இந்த எண்களில் 9 6 3 ஒரு அமைப்பாகவும், 1 2 4 இது ஒரு அமைப்பாகவும், 5 7 8 இது ஒரு அமைப்பாகவும் பிரிக்கப்படுகிறது. அப்படி இந்த 9 எண்களுக்குள்ளும் தான் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. இந்த ரகசியத்தை தத்துவம் தெளிவாக பேசுகிறது. அப்படி இந்த 1 2 4 இந்த எண்கள் வந்து ராஜச குணம்ங்கிற அடிப்படையிலையும், 8 7 5ங்கிற அந்த எண்கள் வந்து தாமதம்ங்கிற ஒரு குணத்தின் அடிப்படையிலும் பிரிக்கப்படுகிறது. இந்த இரண்டும் இணைந்து இருக்கக்கூடிய தன்மைக்கு சாத்வீகம் அப்படிங்கிறது பேசப்படுகிறது. இந்த 9 என்ற எண் எப்படி இந்த எண்களை கட்டுப்படுத்துகிறது, இந்த 3 6 எப்படி மற்ற எண்களோடு இணக்கமாக இருக்குது, அதில் ஒரு பிணைப்பு எப்படி இருக்குது, அதன் மூலம் எப்படி ஒரு குணம் உருவாகுகிறது, அது எப்படி பொருட்களில் இருக்குது, உயிர்களில் இருக்குது, உயிர்களினுடைய நுகர்வியலில் அது எப்படி வெளிப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். அப்போ முதல்ல நமக்கு இந்த எண்களை எப்படி அறிமுகம் செய்யுதுங்கிறது நமக்கு தெரியணும். நாம் ஒரு காணொலியில் இந்த எண்களினுடைய சிறப்பும் எண்களினுடைய அமைப்பையும் பற்றி தத்துவங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பேசுகிறோம். அதை பேசி முடிச்சுட்டு தான் எல்லாவற்றையுமே நம்ம பேச முடியும். தொடர்ந்து பேசுவோம். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.